நம்மாழ்வார் தமிழின் பெரும் பக்தி இலக்கியமான 4000 திவ்ய பிரபந்தம் என்ற நூலை எழுதிய 12 ஆழ்வார்களில் முக்கியமானவராக அறியப்படுகிறார். பிறப்பு. நம்மாழ்வார் கி.பி. 9ஆம் நூற்றாண்டில், சில கணிப்புகளின்படி கி.பி. 8ஆம் அல்லது 10ஆம் நூற்றாண்டில் பிறந்தார். பிறந்த இடம் திருநாகரி, நாமக்கல் அருகில், தற்போதைய தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டம். மாத்திமை. பிறந்தவுடன் பேசியதாகவும் குழந்தை பருவத்தில் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் தவத்தில் அமர்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. இறை பக்தி. சிறு வயதிலேயே முழுமையாக இறைநேசத்தில் மூழ்கிவிட்டார். அவர் எந்த இடத்திற்கும் செல்லாமல் ஒரு பழமரத்தின் கீழ் அமர்ந்து 16 ஆண்டுகள் தவம் செய்தார். முதலாவது சீடர். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரின் முதன்மையான சீடராக இருந்து அவரது பாடல்களை பரப்பினார். நம்மாழ்வார் 4000 திவ்ய பிரபந்தத்தின் 1352 பாடல்களை பாடியுள்ளார். அவை: திருவாய்மொழி 1102 பாடல்கள், திருவசிரியம் 7 பாடல்கள், பெரிய திருவந்தாதி 87 பாடல்கள், திருவிருத்தம் 100 பாடல்கள். வைணவ சமயத்தில் மிகப்பெரிய சித்தராகவும் பக்தி இயக்கத்தின் முன்னோடியாகவும் காணப்படுகிறார். இவரது பாடல்கள் பக்தி உணர்வை மட்டும் தத்துவ ரீதியாகவும் விளங்குகின்றன. திருவாய்மொழி வைணவ வேதம் என்று கருதப்படுகிறது. வைணவ சமயத்தின் முக்கிய புனித திருநாள்களில் ஒன்று நம்மாழ்வார் திருநட்சத்திரம் என்று கொண்டாடப்படுகிறது. மகிமை. நம்மாழ்வாரின் புகழை போற்றும் விதமாக ஸ்ரீரங்கம் மற்றும் பல வைணவ தலங்களில் அவர் சிறப்பு மிக்க நிலையில் வணங்கப்படுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகள் சரணம் எனும் வாழ்த்துக்களுடன் வைணவர்கள் இவரை பெருமை செய்கின்றனர்.